மகாபாரதப் போர் முடிந்த பின் இந்திரபிரஸ்தத்தின் தங்க மண்டபங்கள் வெற்றி முழக்கங்களுடன் எதிரொலித்தன. யுதிஷ்டிரனின் ராஜசூய யாகம் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. அப்பொழுது கிருஷ்ணர் திமிர் பிடித்த சிசுபாலனைக் கொன்றார். ஆனால் வெகு தொலைவில் ஷால்வ ராஜ்யத்தில் சிசுபாலனின் மரணத்தின் செய்தி இடிபோல் தாக்கியது. சிசுபாலனின் நெருங்கிய நண்பனான அரக்க மன்னன் ஷால்வன் கோபத்தால் கர்ஜித்தார். பழிவாங்கும் தாகத்தால் அவரது இதயம் தகத்தக என எரிந்தது. அவர் தனது அரண்மனையை விட்டு வெளியேறி இமயமலைக்குச் சென்றார். அங்கு அவர் ஒரு காலில் நின்று சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் செய்தார். ஷால்வனின் பக்தியால் மகிழ்ச்சியடைந்த சிவன் அவர் முன் தோன்றினார். ஓ ஷால்வனே, உன் தவத்தினைக் கண்டு மெச்சினோம். உனக்கென்ன வரம் வேண்டும் கேள், நான் கொடுக்கிறேன். நெருப்பைப் போல எரியும் கண்களுடன் ஷால்வன் கோரினார். எனக்கு வெல்ல முடியாத பறக்கும் கோட்டையை கொடுங்கள் மகாதேவரே. வானத்தில் ஒரு பறக்கும் நகரம் தீயை கக்கும் ஆயுதங்களால் நிரம்பியது மற்றும் துவாரகையை அழிக்க போதுமான சக்தி வாய்ந்தது. சிவன் அவருக்கு சௌப விமானத்தை வழங்கினார். இது விமான சாஸ்திர மந்திரத்தால் கட்டப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் மனதை மயக்கும் மிதக்கும் கோட்டையாகும். அது ஷால்வனின் விருப்பப்படி மறைந்து வடிவங்களை மாற்றி அழிவை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. இந்த வரத்தை ஆயுதமாகக் கொண்டு ஷால்வன் போருக்கு தனது படையை துவாரகையை நோக்கி அணிவகுத்துச் சென்றார். அன்றிரவு துவாரகை பயங்கரமான சௌப விமானத்தின் நிழலில் நடுங்கியது. அதன் ஆழத்திலிருந்து ஆயிரக்கணக்கான அரக்கர்களும் தங்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு இறங்கினர். அவர்களது ஆயுதங்கள் இரவில் நெருப்பு போல ஒளிர்ந்தன. ஷால்வன் வானத்திலிருந்து கர்ஜித்தான். கிருஷ்ணர் இங்கே இல்லை. அவரது மக்களைக் கொல்லுங்கள். துவாரகையை சாம்பலாக்குங்கள். பறக்கும் கோட்டையிலிருந்து நெருப்பு அம்புகள் மற்றும் தீப்பிழம்புகள் கீழே மழையாக பொழிந்தன. வீடுகள் எரிந்தன. குழப்பம் பரவியது. கிருஷ்ணரின் வீரமகன் பிரத்யும்னன் மற்றும் யாதவ வீரர்கள் கடுமையாக போராடினர். ஆனால் சௌப விமானம் ஒரு பேயைப் போல நகர்ந்தது. தோன்றி மறைந்து எங்கிருந்தோ தாக்கியது. யாதவர்கள் எதிரிக்குப் பிறகு எதிரியை அழித்தபோதும் சௌப விமான பறக்கும் கோட்டை தாக்குதலுக்கு அப்பாற்பட்டிருந்தது. தொலைவில் கிருஷ்ணர் இந்திரபிரஸ்தத்தில் அமர்ந்திருந்தார். அவரது கண்களுக்கு முன்பாக ஒரு காட்சி மின்னியது. துவாரகை ஷால்வனால் முற்றுகையிடப்பட்ட காட்சிதான் அது. ஒரு கணம் கூட தாமதிக்காமல் அவர் தனது தங்கரதத்தில் குதித்தார். குதிரைகள் காற்றைப் போல பாய்ந்தன. அவரது வருகையால் துவாரகையில் பூமி நடுங்கியது.
கிருஷ்ணரின் தேர் துவாரகைக்குள் நுழைந்ததும் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். நம்பிக்கை மீண்டும் துளிர்விட்டது. ஆனால் ஷால்வன் சிரித்தார். நீ திரும்பி வருகிறாயா கிருஷ்ணா? மிகவும் தாமதமாக்கிவிட்டாய். உன் தந்தையின் மரணத்தைப் பார். பறக்கும் சௌபகோட்டையிலிருந்து ஷால்வனின் வீரர்கள் ஒரு வயதானவரை இழுத்துச் சென்றனர். அவர் கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவர். சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட பலவீனமான வாசுதேவர் ராஜா ஷால்வனின் முன் மண்டியிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கிருஷ்ணர் செயல்பட ஆரம்பிப்பதற்குள் ஷால்வ அரக்கன் தனது வாளை உயர்த்தி வாசுதேவரை கொன்றான். ஒரு கணம் கிருஷ்ணரின் கைகள் நடுங்கின. அவரது இதயம் அவரது மார்பில் படபடத்தது. ஆனால் பின்னர் அவர் சிரித்தார். ஷால்வனே, உன் மாயைகள் என்னை ஏமாற்ற முடியாது. மாயையின் எஜமானரான கிருஷ்ணர் ஷால்வனின் தந்திரத்தை நொடியில் புரிந்து கொண்டார். கிருஷ்ணரின் தந்தை வாசுதேவர் துவாரகையில் வேறு ஒரு இடத்தில் உயிருடன் பாதுகாப்பாக இருந்தார். போர்க்களத்தில் இருந்த உடல் வெறும் மாயையின் நிழல் மட்டுமே. வெறும் ஒரே ஒரு அம்பினால் கிருஷ்ணர் ஷால்வனின் மாயையை உடைத்தார். இப்போது கிருஷ்ணரின் கோபம் 1000 சூரியன்களைப் போல எரிந்தது. அவர் தனது ஷரங்க வில்லை இழுத்து அம்பை எய்தார். அது வானத்தைப் பிளந்து பறக்கும் கோட்டைச் சுவர்களைத் துளைத்தது. சௌப விமான பறக்கும் கோட்டை நடுங்கியபோது ஷால்வனின் வீரர்கள் அலறினர். சௌப விமானத்தின் மந்திரம் தோல்வியடையத் தொடங்கியது. வலிமை மிக்க சௌப விமானம் அதன் பிரகாசத்தை இழந்து விரிசல் அடைந்து அது பயங்கர சத்தத்தோடு பூமியில் விழுந்தது, நொறுங்கியது. இடிபாடுகளிலிருந்து ஷால்வன் வெளிப்பட்டார். அவர் இன்னும் இறக்கவில்லை. கையில் ரத்தம் தோய்ந்த கதாயுதத்துடன் அவர் கிருஷ்ணரை நோக்கி தாக்கப் பாய்ந்தார். கிருஷ்ணர் தனது சுதர்சன சக்கரத்தை உயர்த்தியபோது போர்க்களம் முழு அமைதியாகிவிட்டது. சுதர்சன சக்கரம் தெய்வீக ஒளியால் எரிந்து காற்றில் சுழன்றது. நீ உன் படுபாதக நண்பனின் மரணத்துக்காக என்னை, என் மக்களை பழிவாங்க முயன்றாய் ஷால்வனே. ஆனால் தர்மத்திற்கு எதிராக தீமை ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. அதன் பிறகு சுதர்சன சக்கரம் காற்றில் பாய்ந்து ஷால்வனின் தலையை அவரது உடலில் இருந்து துண்டித்தது. அவரது உயிரற்ற வடிவம் தரையில் சரிந்தது. அவரது மாயைகளின் ராஜ்யம் சுக்குநூறாக உடைந்தது. கிருஷ்ணரின் இந்த மகத்தான வெற்றிக்குப் பிறகு யாதவர்கள் கொண்டாட்டத்தில் திளைத்தனர். துவாரகை மக்கள் தங்கள் இரட்சகரான கிருஷ்ணரை வணங்கினர். நகரம் வெற்றி பெற்று மறுபடியும் கிருஷ்ணரின் மகிமையால் பிரகாசித்தது.
பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது துவாபர யுகத்தில் மகாபாரத போர் முடிந்த பின்னர் நடந்த இந்த சுவாரஸ்யமான கதையை பார்ப்போம். ஒரு ஆள் அரவமில்லாத அடர்ந்த காட்டின் நடுவில் கொடூரமான அரக்கன் சும்பகன் வீற்றிருக்கும் ஒரு மாபெரும் கோட்டை இருந்தது. கருங்கல்லால் செதுக்கப்பட்ட அதன் அரண்மனை இருண்ட தீய சக்தியால் நிரம்பியிருந்தது. அதன் உள்ளே பயங்கரமான சிலைகள், அசைந்து அசைந்து எரியும் விளக்குகள் ஒரு அமானுஷ்யமான அனுபவத்தை தந்தன. சும்பகன் என்ற பலம் வாய்ந்த அரக்கன் தன் பிரம்மாண்டமான சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அவன் உடலெங்கும் மாய அதீத விசித்திர சின்னங்கள் ஒளிர்ந்தன. அவனை சுற்றிலும் உற்சாகத்துடன் கூடிய அரக்கர் குழுவினர் பணிவுடன் மண்டியிட்டனர். சும்பகன் பிரம்மாவிடத்திலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த வரத்தை பெற்றிருந்தான். யாராலும் தன்னை கொல்ல முடியக்கூடாதென்ற வரம்தான் அது. இப்படிப்பட்ட வரத்தை வைத்துக்கொண்டு அவன் பல அராஜகங்களை செய்தான். பல ஆண்டுகளாக சும்பகன் பல சிறந்த முனிவர்களை கடத்தி வந்து கொண்டிருந்தான். தந்திர மந்திர வழிகளால் அவர்களை பிடித்து அடிமைச் சங்கிலிகளால் கட்டி வைத்தான். அதன் பிறகு அவனது மந்திர வித்தைகளால் முனிவர்களின் சக்திகளை அவனுக்குள் உறிஞ்சிக் கொண்டான். சும்பகனுக்கு இப்படி அதிக சக்தி கிடைத்ததால் அவன் கோவில்களை அழித்தான். பூஜைகள் யாகங்கள் நடக்காததால் அந்த பகுதியில் மழை பெய்யவில்லை. இதனால் ஆறுகள் கருகின, வானம் இருளால் மூடிக்கொண்டது. சும்பக அரக்கனின் கொடுமைகள் பற்றிய செய்தி செவியில் வந்தடைந்ததும் பாண்டவர்களின் வில்வீரன் அர்ஜுனன் அவனை அழிக்க தர்மத்தின் பாதையில் தனது பயணத்தைத் தொடங்கினான். அவன் ஒரு முனிவராக வேடமிட்டு அடர்ந்த காடுகளைக் கடந்து ஒரு பழமையான தெய்வீகமான சிறப்புமிக்க ஏரியை அடைந்தான். அந்த ஏரியின் நீர் ஒளி வீசியது. அதன் மேற்பரப்பு விசித்திரமான அலைகளால் அதிர்ந்தது. அர்ஜுனன் தன்னுடைய காண்டீவ வில்லுடன் அந்த புனித நீருக்குள் இறங்கியவுடன் கிருஷ்ணர் அவனுக்கு முன்னரளித்த தெய்வீக மந்திரங்களை உச்சரித்தான். உடனே ஒரு ஒளியின் வாயில் கதவு தோன்றியது. ஆம், அது சும்பகனின் அடர்ந்த இருண்ட உலகத்திற்கான நுழைவாயில்தான். அர்ஜுனன் அந்த கண்கவர் மந்திர அரண்மனையினுள் நுழைந்தான். அந்த அரண்மனையின் ஒவ்வொரு மூலையிலும் இருளின் நடனம் காட்சியளித்தது. திடீரென்று சிரிப்பொலி முழங்கியது. அரக்கன் சும்பகன் தனது கருங்கற்சிம்மாசனத்தில் அமர்ந்து அர்ஜுனனை பார்த்தான். ஆனால் சும்பகன் அர்ஜுனனை தாக்குவதற்கு முன்பாக எதிர்பாராத விதமாக ஒரு தெய்வீக ஒளிமயமான சக்தி அந்த அரண்மனையை நிரப்பியது. அது வேறு எவருமல்ல, அகிலாண்டகோடி பிரம்மாண்டங்களின் நாயகர் கிருஷ்ணர்தான் அங்கு வந்திருந்தார்.
கிருஷ்ணரைக் கண்டு பயப்படாமல் சும்பகன் கர்வத்தில் கொக்கரித்தான். என்னை யாராலும் கொல்ல முடியாது என்று கூச்சலிட்டான். கிருஷ்ணர் அவனை சீண்டினார். அதெப்படி நடக்கும்? அதற்கு வாய்ப்பே இல்லையே என்றார். சும்பகனை கொல்லும் வழி அவன் வாயாலேயே அர்ஜுனனுக்கு தெரிய வேண்டும் என்று கிருஷ்ணர் இந்த நாடகத்தை ஆடினார். சும்பகனும் கர்வத்தின் இருமாப்பில் உளறிக் கொட்டினான். அவன் கூறினான், ஹே கிருஷ்ணா, பிரம்மா எனக்களித்த வரத்தின் மகிமையால் என்னைத் தவிர யாராலும் என்னை கொல்ல முடியாது என்றான். இதை அர்ஜுனனும் இப்போது தெரிந்து கொண்டான். கிருஷ்ணர் இப்போது அர்ஜுனனிடம் சென்று மெதுவாக ஒரு மந்திரத்தை கூறினார். அந்த மந்திரத்தால் சும்பகனின் மாய சக்தியை அவனுக்கெதிராகவே திருப்ப முடியும். அர்ஜுனன் தனது காண்டீவ வில்லை கையில் எடுத்தான். சும்பகன் கோபத்தில் கொதித்துக் கொண்டு தன் மாய சக்தியை உபயோகித்தான். பல தனித்தனியான உருவங்களை உருவாக்கி அர்ஜுனனை குழப்பினான். போர்க்களம் தீப்பற்றியது. ஆனால் அர்ஜுனன் மனம் தளரவில்லை. அவன் கிருஷ்ணரால் வழங்கப்பட்ட தெய்வீக மந்திரத்தை உபயோகம் செய்து அந்த மாய உருவங்களை ஒன்றன்பின் ஒன்றாக அழித்தான். சும்பகன் தனது பலம் மிக்க கடைசி சக்தியை உபயோகிக்க முற்பட்டான். கடும் இருளின் அலைகள் அவனது கரங்களிலிருந்து எழுந்தன. ஆனால் அர்ஜுனன் கிருஷ்ணர் அளித்த மந்திரத்தை கூறி ஒரு தெய்வீக அம்பை எய்தான். அந்த அம்பு நேராக சென்று சும்பகனின் இருள் சக்தியையே அவனுக்கு எதிராக மாற்றியது. அவன் பயத்தால் கூச்சலிட்டான். சும்பகனின் உடல் நொடிப்பொழுதில் சாம்பலாகிப் போனது. அவனது அரக்கப்படைகள் இதைக் கண்டதும் நடுங்கின. பின்னர் நாலா திசைகளிலும் படர்ந்து ஓடினர். பல ஆண்டுகளாக அடிமைப்படுத்தப்பட்ட முனிவர்கள் இப்போது விடுவிக்கப்பட்டு தங்கள் கரங்களை கூப்பிக் கொண்டு கிருஷ்ணனாகிய கண்கண்ட தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்தனர். கிருஷ்ணர் எப்பொழுதும் தன்னை நம்பியவர்களை கைவிடுவதில்லை. அவர் மீது நம்பிக்கை வைத்து அழைத்தால் நொடிப்பொழுதில் தூணையும் பிளந்து கொண்டு வந்து காப்பாற்றுவார். முசுகுந்தன் என்பவர் இக்ஷ்வாகு வம்சத்தின் ஒரு புகழ்பெற்ற மன்னர். அவர் ஸ்ரீராமருக்கு மூதாதையராவார். முசுகுந்தன் தனது வீரம், ஞானம் மற்றும் தர்மத்திற்கான அசைக்க முடியாத பக்திக்காக பிரபலமானவர். அவரது ஆட்சிக்காலம் செழிப்பு மற்றும் நீதியால் நிரம்பியிருந்தது. இதனால் அவர் தனது பிரஜைகள் மற்றும் தேவர்களால் மிகுந்த மரியாதைக்கு உரியவராக இருந்தார். முசுகுந்தனின் காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இடையே ஒரு பெரிய போர் மூண்டது. இந்திரனால் வழிநடத்தப்படும் தேவர்கள் முசுகுந்தனின் வீரம் மற்றும் தர்மத்தின் மீதான நம்பிக்கையை அறிந்து அவரது உதவியை நாடினர். முசுகுந்தன் தேவர்களின் பக்கம் போரிட ஒப்புக்கொண்டார். தனது இராஜ்யத்தை நம்பிக்கையான ஆலோசகர்களிடம் ஒப்படைத்துவிட்டு ஆகாயலோகத்தின் போர்க்களத்திற்குச் சென்றார். பல ஆண்டுகள் முசுகுந்தன் தேவர்களுக்காக வீரத்துடன் போராடினார்.
அவரது பலம் மற்றும் வீரம் பல போர்களில் தேவர்களுக்கு வெற்றியை தந்தது. இதனால் தேவர்கள் அவரது அசைக்க முடியாத ஆதரவிற்கு நன்றி தெரிவித்தனர். ஆனால் போர் நூற்றாண்டுகளாக நீடித்ததால் முசுகுந்தன் களைப்புற்றார். முடிவில்லாத போர் அவரது உடல் மற்றும் ஆன்மாவை சோதித்தது. இதனால் அவர் ஓய்வு பெற விரும்பினார். போர் முடிந்ததும் தேவர்களின் அரசன் இந்திரன் முசுகுந்தனுக்கு ஒரு வரம் அளிக்க முடிவு செய்தார். முசுகுந்தன் களைப்புற்று ஓய்வை விரும்பி, ஹே இந்திரா, நான் நீண்ட காலமாக ஓய்வு இல்லாமல் போராடியுள்ளேன். எனக்கு ஆழ்ந்த தடையற்ற தூக்கத்தை வழங்கு. மேலும் என் தூக்கத்தை கலைப்பவர் என் பார்வையால் சாம்பலாகட்டும் என்று கேட்டார். இந்திரன் இந்த கோரிக்கையால் ஆச்சரியமடைந்தாலும் வரத்தை வழங்கினார். ஆனால் அவர் ஒரு நிபந்தனையை சேர்த்தார். முசுகுந்தா, உன் தூக்கம் மிக நீண்ட காலம் நீடிக்கும். நீ விழித்தெழும்போது உனக்கு தெரிந்த உலகம் இனி இருக்காது. நீ ஒரு புதிய யுகத்தில் விழித்தெழுவாய். முசுகுந்தன் இதற்கு ஒப்புக்கொண்டு பூமிக்கு வந்து ஒரு மலைக்குள் ஒரு மறைவான குகையைக் கண்டுபிடித்து தூங்குவதற்கு படுத்தார். அவர் கண்களை மூடியதும் ஆழ்ந்த கனவில்லாத தூக்கத்தில் மூழ்கினார். வெளியே உலகம் தொடர்ந்து மாறிக்கொண்டிருந்தது. இராஜ்யங்கள் எழுச்சியடைந்தன மற்றும் வீழ்ச்சியடைந்தன. பல தலைமுறைகள் கடந்தன. மேலும் பூமி கூட மாற்றமடைந்தது. ஆனால் முசுகுந்தன் தனது வரத்தின் பலத்தால் பாதுகாக்கப்பட்டு தொந்தரவு இல்லாமல் தூங்கிக் கொண்டிருந்தார். பல்லாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு மகாபாரத காலத்தில் காலயவனன் என்ற ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் தோன்றினான். அவன் எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாதவனாக சிவபெருமானிடம் வரம் பெற்றிருந்தான். காலயவனன் கிருஷ்ணனின் ராஜ்யமான மதுராவை நோக்கி படையெடுத்து வந்தான். கிருஷ்ணர் காலயவனனுடன் நேரடியாக மோதினால் பயங்கரமான அழிவு ஏற்படும் என்று அறிந்து ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை உருவாக்கினார். அவர் காலயவனனை முசுகுந்தன் தூங்கும் குகைக்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்தார். முசுகுந்தனின் வரம் இரண்டு படைகளுக்கும் உயிர் சேதம் இல்லாமல் காலயவன அசுரனை கையாளும் என்று கிருஷ்ணர் அறிந்திருந்தார். காலயவனன் கிருஷ்ணரை பின்தொடர்ந்து முசுகுந்தன் படுத்திருந்த குகைக்குள் நுழைந்தான். அந்த குகைக்குள் ஒரு மனிதன் அசைவில்லாமல் படுத்திருப்பதைக் கண்டு அது கிருஷ்ணன்தான் என நினைத்தான். கிருஷ்ணர் தன்னை மாயை செய்து ஏமாற்ற முயற்சிக்கிறார் என்று காலயவனன் நினைத்தான். கோபத்தில் அவன் கிருஷ்ணரை தாக்குவதாக நினைத்துக் கொண்டு முசுகுந்தனை உதைத்தான்.
காலயவனனின் கால் முசுகுந்தனை தொட்டதும் அவர் தனது பல்லாயிர ஆண்டு கால தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தார். அவரது கண்கள் அவரது வரத்தின் அக்னி சக்தியால் நிரம்பியது. அவரது விழிகளின் ஒரு கணப் பார்வையில் காலயவனன் சாம்பலாக மாறினான். அதன் பிறகு முசுகுந்தன் தனக்கு முன் கிருஷ்ணர் நிற்பதைக் கண்டார். குழப்பமடைந்த அவர், நீங்கள் யார்? மேலும் நான் எவ்வளவு காலம் தூங்கினேன்? இப்பொழுது ஏன் எழுப்பப்பட்டேன் என்று கேட்டார். கிருஷ்ணர் புன்னகைத்து தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அவர் காலத்தின் ஓட்டத்தை விளக்கினார். மேலும் முசுகுந்தன் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக தூங்கியதை கூறினார். கிருஷ்ணர் கூறினார், ஹே முசுகுந்த மன்னனே, நீங்கள் அறிந்த உலகம் இனி இல்லை. நீங்கள் ஒரு புதிய யுகத்தில் விழித்தெழுந்துள்ளீர்கள். மேலும் உங்களுக்கு பூமியில் உள்ள நேரம் முடிந்துவிட்டது. இதைக் கேட்டதும் முசுகுந்தன் உலகின் நிலையற்ற தன்மையையும் தனது கடந்த கால பற்றுகள் வீண் என உணர்ந்தார். அவர் தனது நீண்ட தூக்கம் அஞ்ஞானத்தின் ஒரு உருவகம் என்று புரிந்து கொண்டார். அஞ்ஞானம் ஆன்மாக்களை பிறப்பு மற்றும் மரண சுழற்சியில் பிணைக்கிறது. இப்போது கிருஷ்ணரின் கிருபையால் விழித்தெழுந்த அவர் இந்த சுழற்சியிலிருந்து விடுதலை தர வேண்டினார். கிருஷ்ணர் முசுகுந்தனை ஆசீர்வதித்து மோட்சத்தின் பாதையில் வழிநடத்தினார். முசுகுந்தன் அனைத்து லௌகீக விருப்பு வெறுப்புகளை துறந்து தியானம் மற்றும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டார். காலப்போக்கில் அவர் விடுதலை பெற்றார். அதாவது பிறப்பு மற்றும் மரண சுழற்சியிலிருந்து விடுபட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ ராம்.